Meal composition, meal schedule. Meal ஸ்கெடியூல்னா என்னன்னா, it is as far as the timing is concerned. நம்ம பொறுத்த வரைக்கும் எந்த சமயத்தில் என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. It begins with the clock. சூரியோதயோட இது கணக்கு தான். ஸோ என்ன எடுப்போம் மீன் இதுனா, காலம்பர நீங்கள் எழுந்த உடனே டீயோ காஃபியோ ஏதோ ஒன்று நீங்கள் வந்து அது பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அந்த டைமில் நம்ம வந்து we are starting the system called activated beverage. Okay, அது நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, we are actually drinking something. வெறும் குடிக்கிறோம். Okay, nothing solid. என்ன குடிக்கிறோம் இப்போ தெரியுதா உங்களுக்கு? நான் பால் ஊற்றுனேன். இது ரொம்ப முக்கியம். எதுக்குன்னா, நீங்கள் பிறக்கும் போது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் நான் சொல்லும் போது தாய் சொன்னேன். வந்து தாய்ப்பால் இல்லை, we are using milk as such. அந்த பாலில் வந்து உங்களுக்கு எல்லா தத்துவம் கிடைக்கிறது. Proteins, carbohydrate, fats, vitamins, minerals, water, என்னென்ன உடம்புக்கு தேவை இது பாலில் கிடைக்கிறது.
ஒரு பரிபூர்ண உணவு.
பரிபூர்ண உணவு. ஆனால் இது பரிபூர்ண உணவுனால நம்ம வந்து வெறும் பால் குடிச்சிட்டு தான் இருக்க முடியாது. அதனால நம்ம வந்து பண்றோம்னா, நம்ம வந்து ஃபார்ம் பண்ண அதுக்கு மீல் காம்போசிஷன் பார்க்க வேண்டியது. ஸோ இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, I call as an activated beverage. நீங்கள் காலம்பரை எழுந்த உடனே பால் எடுத்துட்டு, இப்போ யார் பால் குடிக்கிறேன்னு சொல்கிறது இல்லை, டீ காஃபின்னு சொல்கிறாங்க. I say that is added to taste. டேஸ்ட்காக தான் அதை சேர்த்துக்கிறீங்க தவிர, ஆனால் நீங்கள் குடிக்க வேண்டியது பால். இதில் இம்பார்ட்டண்ட் இன்னொரு என்ன பார்க்கணும்னா, பாலோட கொழுப்பை வந்து மூணு சதவீதம், புரதச்சத்து மூணு சதவீதம் தான் இருக்கும். That is a standard. ஆனால் இப்போ
இந்த ஆவின் பால்லாம் இருக்குதே, அந்த மூணு அதை மாதிரி சொல்கிறாங்களே.
ஆமாம், ஆவின் பாலில் நான் இப்போ யாராவது கிட்ட கேட்டேன்னா பால் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, க்ரீனு, ஆரஞ்சு பேக்கெட்டு, ப்ளூ பேக்கெட்டுன்னு சொல்கிறாங்க. பால் வெள்ளை தான், ஆனால் அதில் காம்போசிஷன் மாறுறது பற்றி பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஸ்டாண்டர்ட் is blue packet. ஏன்னா அதில் மூணு சதவீதம் கொழுப்பு. நீங்கள் அதில் ஒரு சொட்டு தண்ணியும் ஊற்றக்கூடாது. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா உணவோட காம்போசிஷன் மாறிடும். நீங்கள் பாலை டீ காஃபி டேஸ்ட்காக போடுறீங்க.
பால்
டீ டீ தூளும் காப்பி தூளும் டேஸ்ட்டு தான்.
டேஸ்ட் தான்.
இந்த உற்சாகம் கொடுக்கறதுக்கெல்லாம் இல்லையா?
பிளாக் டீ, பிளாக் காஃபி நான் சொல்லலை. நான் சொல்றது பால். பாலை நீங்கள் டேஸ்ட்காக இது போட்டுட்டு, பாலை ஒரு விதமான சர்க்கரை இருக்கே, that is called lactose.
Lactose.
அந்த லாக்டோஸ் ஏன் இம்பார்ட்டன்ட்னா, பால் இருக்க கால்சியம் அப்சார்ப் பண்ணுறதுக்காக அது ரொம்ப உதவியான இருக்குது. ஸோ நீங்கள் பால் கொடுக்க வேண்டிய குடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சில பேர் பாலே குடிக்க மாட்டேன், நான் வெள்ளை பொருள்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்களே.
அதுக்கு பதிலாக டீ காஃபி குடிக்கிறாங்கல்ல, you're substituting with wrong thing. அதனால நான் பால் குடிக்கணும்னு சொல்கிறேன். அதை நீங்கள் மோர் ஆக்கிடலாம், எனக்கு பிரச்சனை கிடையாது.
மோராக்கி சாப்பிட்லாம்.
மோர் ஆக்கி சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது மீல் ஸ்கெட்யூல் வந்து குடிக்கிறது வெறும் பால். அது கூடவே எந்த சாலிட் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. சில பேர் பிஸ்கெட் சாப்பிட்றாங்க, அதெல்லாம் தப்பு. அடுத்து வந்து பிரேக்ஃபாஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட் வந்து within two to three hours of waking up. ஆறு மணிக்கு சூரியோதயத்தை நீங்கள் ஏந்துட்டு பால் குடிச்சிட்டு அடுத்த மூணு மணி நேரத்துக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள்
ஃபாஸ்டிங்கை முடிக்கிறது பேர் தான் பிரேக்ஃபாஸ்ட்.
பிரேக்ஃபாஸ்ட். அது
காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த டைம் என்ன சொல்கிறீங்க?
ஒன்பது மணிக்குள்ள நீங்க பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடுங்க.
நான் பத்து பன்னெண்டு மணி தான் எழுந்திருப்பேன்.
அது தப்பு. உங்க பயாலாஜிக்கல் கிளாக் தப்பா போகுது. அதனால தான் மீல் ஸ்கெட்யூல்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் அது வார்த்தை சொன்னது காரணமே அதே தான். எந்த நேரத்துக்கு நீங்க உணவு சாப்பிட்றீங்க, அது மிக அவசியம். நீங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தமா நைன் டைம்ஸ் இருக்கு. பெட் டைம் மார்னிங் பால், பிரேக்ஃபாஸ்ட், கரெக்டான உணவு சாப்பிட்றீங்க. மிட் மார்னிங் தண்ணி ஆகாரம், எலிக்சர் ஆஃப் லைஃப், தண்ணி ஆகாரம் குடிக்கிறீங்க. பன்னெண்டு மணி சூரிய சூரியன் வந்து தலை மேலே இருக்குது. உத்துக்களி நைவேத்தியம் பண்றது நம்ம வயிறுக்கு, சாமிக்கு.
ம்
அப்போ பன்னெண்டு மணிக்கு. அதுக்கு அடுத்து மிட் நூன் ரெண்டு மணிக்கு ஏதோ தண்ணி ஆகாரம் குடிக்கிறோம். நாலு மணிக்கு டீ டைம் சொல்கிறோம். ஆனால் டீ தான் குடிக்கணும்னு இல்லை, கூட பழமோ நட்ஸோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு ஒரு சப்ளிமெண்ட்ரி மீல் மாதிரி சாப்பிட்றோம். ஏழு மணி சூரியாஸ்துக்கு சிக்ஸ் தேர்ட்டி செவனுக்கு நம்ம டின்னர் சாப்பிட்டுட்டு பெட் டைம் நைட் ஒன்பது மணிக்கு. காலம்பர பால் ஆரம்பித்தோம், நைட்டு மோர் குடிச்சிங்கன்னா, அதே பாலை தயிர் ஆக்கிட்டு மோர் குடிச்சிங்கன்னா உங்களோட பிகினிங் அண்ட் எண்ட் பாலோட தான் முடியுது. ஆனால் காம்போசிஷன் மாறிடுச்சு. இதுதான் மீல் ஸ்கெட்யூல்.
நைட்டு தூங்குறதுக்கு முந்தி நீங்கள் சொல்லக்கூடிய மோர் தயிர் சாப்பிட்லாமா?
மோர் குடிச்சிங்கன்னா அது ஒரு மருந்து உங்களுக்கு. அது தூக்கம் தூக்க மாத்திரை.
மோர் சாப்பிட்டாவா?
மோர் சாப்பிட்டா தூக்கம் மாத்திரை. அதே நேரம் மத்த மசில் ரிலாக்ஸன். நாள் ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கீங்க, உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கு, அது மசில் ரிலாக்ஸன்ட் வந்து மோர். மூணாவது அதில் இஞ்சி, பச்சை மிளகாய், ஜீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம் லேசாக அரைச்சிட்டு மசாலா மோர் குடிச்சிங்க, ஏப்பம் வராது, கேஸ் வராது, எதுவுமே வராது, ஜீரண சக்தி அதிகமாகிடும்.
Thank you.
இது.